வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnaduல இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் பதினாறாவது தொகுதியாக இருக்க நாமக்கல் தொகுதி பற்றி விரிவாக பார்க்கலாம். நாமக்கல் மக்களவை தொகுதியில் சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி, திருச்செங்கோடுன்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. நாமக்கல் தொகுதி வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எழுபது பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்து பேரும், திருநங்கை வாக்காளர்கள் நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும் இருக்காங்க. நாமக்கல் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு. அடுத்ததாக நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் பதினோரு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக கனிமொழி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏ admk கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த தமிழ்மணி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக மகேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த ராமலிங்கம் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற திருமதி கனிமொழி அவர்கள். இவங்க நாமக்கல்ல இருக்கிற மோகனூர் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பிடெக் ஃபேஷன் டெக்னாலஜியில் முடிச்சிருக்காங்க. அடுத்ததா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற எஸ் தமிழ்மணி அவர்கள். இவர் நாமக்கல்ல இருக்கிற பரமத்தி அப்படின்ற இடத்துல வசிச்சு வர்றாரு. இவர் தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, அதாவது வணிகம். இது இல்லாமல் இவருக்கு விவசாயத்துலேருந்தும் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா எம்எஸ்சி முடிச்சிருக்காரு. அடுத்ததா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக போட்டியிடுற வி எஸ் மகேஸ்வரன் அவர்கள். இவர் நாமக்கல்ல வசிச்சு வராரு. இவர் வணிகம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அடுத்ததா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற டாக்டர் கே பி ராமலிங்கம் அவர்கள். இவர் நாமக்கல்ல இருக்க கோனேரிப்பட்டி அப்படின்றவரில் வசிச்சு வர்றாரு. இவர் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வாடகையிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பிவிஎஸ்சி முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற வி ராமன் அவர்கள், அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடுற டி ரமேஷ் அவர்கள், தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சி சார்பாக போட்டியிடுற பி எழில்செல்வன் அவர்கள், சாமானிய மக்கள் நல கட்சி சார்பாக போட்டியிடுற ஆர் தியாகராஜன் அவர்கள், உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற எஸ் மாணிக்கம் அவர்கள், கனசங்கம் பார்ட்டி ஆஃப் இந்தியா சார்பாக போட்டியிடுற பி ரவிக்குமார் அவர்கள், விடுதலை களம் கட்சி சார்பாக போட்டியிடுற சி ராஜேந்திரன் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் இருபத்தி ஒன்பது சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவர்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக நாம் நாமக்கல் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், மூன்று சதவீத வாக்குகளோட நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க.
இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும் பதினான்கு சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தோரு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும் ஒன்பது சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் நாமக்கல் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் நாமக்கல் தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுறேங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் நாமக்கல் தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.